கீழே சுருள் வடிவில் கொடுக்கப்பட்டுள்ள எண் தொடரில் எத்தனை இடங்களில் ஒரு எண்ணின் கணம் அவ்வெண்ணை தொடர்ந்து வந்துள்ளது? எண்களும் அதோட கணமும் நமக்கு தெளிவா தெரிஞ்சிருந்தா இந்த கணக்குக்கு ஈஸியா நம்ம விடையளிச்சிடலாம். அம்புக்குறி போற திசையிலேயே எண்களை பார்த்துட்டு வாங்க. முதல்ல 8, அதோட கணம் 512. ஆனா இங்க 9ஓட கணமான 729 கொடுத்திருக்காங்க. அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்க கூடாது. அடுத்ததா 9, அதோட கணம் 729. ஆனா இங்க 7ஓட கணமான 343 கொடுத்திருக்காங்க. அப்ப இதையும் நம்ம கணக்குல எடுத்துக்க கூடாது. அடுத்ததா 9, அதோட கணம் 729. ஆனா இங்க 6ஓட கணமான 216 கொடுத்திருக்காங்க. அப்ப இதையும் நம்ம கணக்குல எடுத்துக்க கூடாது. அடுத்ததா 9, அதோட கணம் 729, அதை தொடர்ந்து வந்திருக்கு. அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே பார்த்துட்டு வாங்க. இங்க மொத்தம் 7 இடங்கள்ல ஒரு எண்ணும் அதோட கணமும் தொடர்ந்து வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.